என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
ஆ?
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
தம்பிக்கு சாப்பாடு கலந்துட்டுங்க.
ம், பாருங்க, கீழே விட்டதை நல்லா விளையாண்டு கம்முன்னு இருந்துக்கிறேன்.
பக்கத்துல நம்ம உட்கார வச்சிட்டோம்னா அவனையும் உட்கார வச்சுட்டு ஏதோ ஒரு பொருள் கொடுத்தோம்னா போதுக்காம விளையாண்டுக்கிறான்.
ஆ ஆ ஆ.
ஏன் மயிலம்மா
சரி, காலையில் சாப்பாடு செஞ்சீங்களா? இந்த மத்தியானத்துக்கு பத்துமா?
சாப்பாடு நீங்க காலையில நிறைய நிறைய போட்டுட்டு மிச்சத்தை கொண்டு போய் வாத்து கொட்டிட்டீங்க. நான் சாப்பாடு இருக்குன்னு நினைச்சேன்.
சாப்பாடும் இல்லாமல் ரெண்டாவது கொ- குழம்பு வேண்டாமா? பாருங்க, காலையில் ஒரு வேளைக்கு செஞ்சோம். காய் எவ்வளோ இருக்குது? துளி வேலை தான் இருக்குது.
நீங்க சாப்பிடுங்க, நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்.
பாருங்க, சாப்பாடு.
சாப்பாடு
ம் ஆ
ஏதாவது இருக்குன்னு நினைச்சேன். நீ வா மயிலி, இதான் வர வர.
ஆ
ஆ
ஆ கம்முன்னு ஒரு ஐடியா சொல்கிறேங்க, எல்லாம் கேட்டுக்கோ.
சொல்லுங்க. வா
இப்போ காயெல்லாம் செஞ்சோம்னா ஒரு வேளைக்கு தான் சாப்பிட முடியும், ரெண்டு வேளைக்கெல்லாம் சாப்பிட முடியாது. இருந்தாலுமே அது சாப்பிட தோணாது.
ஆ
அதனால் இனிமேல் காலையில் காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு பருப்பு செஞ்சிட்றேன், சரியா?
ஆ ஆ சரிங்க.
ஒரு நாளைக்கு துவரம் பருப்பு, ஒரு நாளைக்கு பச்சை பயிறு, ஒரு நாளைக்கு தட்டைப்பயிறு, ஒரு நாளைக்கு வந்து கொள்ளு பருப்பு.
ம்
நாலு நாள் ஆகி வந்துடுதா?
ஆமாம்,
மற்ற ரெண்டு நாளைக்கு ஏதாவது குழம்பு வச்சுக்கலாம், சரியா?
மிளகாச்சு குழம்பு வச்சுக்கோ. ஆ சரிங்க.
சரி ம் சரி, சாப்பாடு ஊட்டு.
நீங்க சாப்பாடு ஊட்டுறேன்.
இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் காலையில் இனிமேல் டைமுக்கு சோ சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி வந்து செஞ்சாலும் வந்து ஒரு வேளைக்கு தான் பத்துது. அப்புறம் மா மா ரெண்டு வேளைக்கு பட்டினி தான், நைட்டு தான் அப்புறம் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இப்படியே தான் வெகு நாள் இப்போ போயிட்டுருக்குது. நான் துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தா சரி பையனை பார்த்துக்கோ, நான் காய் அலாசி போடுறேன். அலாசி போட்டு காய போட்டேன். இப்போ ஏதாவது கடையில் தான் நம்ம போய் சாப்பிடணும். நாளையிலேருந்து பார்க்கலாங்க. கரெக்டாக வந்து ஒவ்வொரு நாள் ஒரு பருப்பு ரசம், இருத்தண்ணி ரசம் செஞ்சு வைக்க சொல்லிக்கிறேன், பார்ப்போம். நானும் ஒரு ஆள் பக்கத்துலேருந்து ஹெல்ப் இருந்தால் தான் எல்லா வேலையும் ஓடுது. இருந்துமே முக்கால்வாசி வேலை நடக்கிறதில்ல. என்ன பண்ணுறது? குழந்தைய வச்சுட்டு உண்மையிலே கஷ்டம்தான். நிறைய பேர் தனியாக பார்த்துக்கிறாங்க. உண்மையிலே அவங்களால பாராட்டணும்.